இனிய வணக்கம் நண்பர்களே, இறையருள் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் அனீஷ். பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி எட்டு, சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு வினாடிகள். திதி திதி துவயம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய வரிகள்: நீண்ட கால சிறை தண்டனைக்கு உரியது மனிதனின் நாக்குதான், எனவே குறைவாக பேசுங்கள். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் உயர்வு, மிதுனம் பெருமை, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி ஆதரவு, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு அச்சம், மகரம் பகை, கும்பம் பாசம், மீனம் சுகம். இன்றைய பதிவு தங்களுக்கு பிடித்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.